காலை வணக்கம். மிக அருமையான ஒரு தீர்ப்பு. அதாவது கணவர் என்ன பண்ணுவார்னா டைவர்ஸ் பெட்டிஷன் போட்டுருவார். போட்ட உடனே நம்ம வந்து 24 அப்ளிகேஷனும் 26 அப்ளிகேஷனும் போடுவோம். இது போட்ட உடனே அவர் என்ன பண்ணுவார்னு கபால் அந்த அப்ளிகேஷனை விட்ரா பண்ணின்னு போயிடுவார். அதனால் வந்து அவர் வந்து புத்திசாலின்னு நினச்சிக்கிறேன். ஏன்னா 24 அப்ளிகேஷன் 25 அப்ளிகேஷன் ஆட்டோமேட்டிக்காக டிஸ்மிஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து டெல்லி ஹைகோர்ட்டில் ஒரு ஆப் வச்சுக்கிறாங்க, செம்மையாக ஆப் வச்சுருக்காங்க. இது என்னன்னா 24 அப்ளிகேஷன் 26 அப்ளிகேஷனும் தனித்தன்மை வாய்ந்த மனுக்கள். மெயின் டைவர்ஸ் பெட்டிஷன் விட்ரா பண்ணிக்கிட்டதுனால அந்த மனுக்களின் தொடர் விசாரணையை நிறுத்த முடியாது. செக்ஷன் 26 அப்ளிகேஷன் வந்து custody of the child and குழந்தைகளுடைய மெயின்டெனன்ஸை பற்றி விவாதிக்கிற ப்ரொவிஷனாக இருக்கிறதுனால அதுக்கு எந்த லிமிட்டேஷனும் கிடையாது. டைவர்ஸ் பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆனதுனால அந்த மனுவும் டிஸ்மிஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அருமையான தீர்ப்பு எழுதியிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த குழந்தை வந்து 18 வயசு ஆயிடுச்சு, அதனால் அவங்களுக்கு நாங்கள் ஜீவனாம்சம் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்கிறத வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஒரு குழந்தை 18 வயசு தாண்டினாலும் அவனுக்கு மேற்படிப்புக்கான செலவுகள் பெற்றோர்கள் செய்து தான் ஆக வேண்டும். அப்போ தான் அவனுடைய வருமானத்துக்கு சரியாக இருக்கும், அவனுடைய வருங்கால வருமானத்துக்கு சரியாக இருக்கும். அதனால் அதில் வந்து Hindu Adoption and Maintenance Act section 11 discuss பண்ணி அதுலேயும் பணம் கொடுத்தா ஆகணும்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இல்லாமல் அந்த கணவருடைய நீதிமன்றத்தில் கலந்து கொண்டு போய் நடத்தி காட்டிய அவருடைய நன்னடத்தைகள் வந்து சீராக இல்லாமையாலும் அவர் பல தகவல்களை மறைச்சதுனாலையும் அவருக்கு வந்து 1,15,000 பிரதி மாதம் கட்ட வேண்டிய பணத்தை அவர் வந்து 1,45,000 கட்ட சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த உத்தரவு வந்து AIR 2025 NOC 364 Delhi, AIR 2025 NOC 364 Delhi, AIR online 2024 Delhi 1452, Parveen Kumar Jain versus Anju Jain. இதில் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. மிக அருமையான தீர்ப்பு. இந்த தீர்ப்பு காலப்போக்கில் வந்து என்ன ஆகுது, உச்சநீதிமன்றம் போகும்போது இந்த தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டு ஒரு 142இன் கீழே வந்து அறிவிக்கப்பட்ட அது வந்து இந்தியா முழுவதும் கட்டுப்படுத்தும் சட்டமாக இருக்கும். மிக அருமையான தீர்ப்பு. இதை கொஞ்சம் நல்லா குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்காடுகின்றவர்கள், குறிப்பாக கிரிமினல் லாயர்ஸு ஃபேமிலி கோர்ட்டுக்கும் போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த தீர்ப்பு அருமையான தீர்ப்பு. ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் இதை வந்து சிறப்பாக செய்து கொள்ளுங்கள். இந்த இன்டர்பிரிட்டேஷன் ஃபுல் ஜட்ஜ்மெண்ட்டு படித்தா தான் அவங்க எப்படி இன்டர்பிரட் பண்ணியிருக்காங்க அந்த டெல்லி ஹைகோர்ட்டுன்றது தெரிய வரும். காலை வணக்கம், நன்றி.